எம்மதமும் சம்மதம் என்பதற்கு இலங்கையின் சிறப்பு அடையாளம் sivanoli paathamalai. இலங்கையில் வாழுகின்ற 4 மதங்களையும் சார்ந்தவர்கள் பொதுவாக வழிபடுகின்ற தளம்தான் sivanoli paathamalai. இலங்கையின் பழமையையும் புகழையும் உலகுக்கு பறைசாற்றும் நிகரில்லா பெருமையை தன்னகத்தே கொண்டுள்ளது மட்டுமில்லாமல் பல மர்மங்களையும் தன்னுள் இழையோட விட்டுள்ளது sivanoli paathamalai. இதன் அழகையும் இங்குள்ள இறைவனின் இறை தரிசனத்தை பெறாத உள்நாட்டவர்கள் இருக்கவே மாட்டார்கள் என்பதைப் போல இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளின் முதல் தெரிவாக இருப்பது sivanoli paathamalaiதான். இங்கு சிவபெருமானின் 0.55 மீட்டர், அதாவது 1.8 அடி நீளமான பாதம் பதிந்துள்ளதாக கருதி இந்து மக்கள் sivanoli paathamalai எனவும், புத்தரின் கால்தடம் பதிந்துள்ளதாக கருதி ஸ்ரீபாத என்று பௌத்தர்களும், ஆதம் அலைஹி வஸல்லாம் அவர்களுடைய கால்தடம் பதித்துள்ளதால் ஆதாம் மலை என்று முஸ்லிம்களும், உலகில் முதல் மனிதனாகிய ஆதாமின் கால்சுவடு பதிந்துள்ளதால் கிறிஸ்தவர்கள் அடம்ஸ் பீக் என்றும் அவரவர் மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இதனால் சர்வ மதங்களின் ஒற்றுமை சின்னமாக sivanoli paathamalai திகழ்கிறது. சிவனொளி பாதமலையின் அமைவிடம் சபரகமுவ மாகாணத்தின் ரத்தினபுரி மாவட்டத்திற்கும் மத்திய மாகாணத்தின் நுவரெலியா மாவட்டத்திற்கும் சொந்தமான மலையக நிர்வாக ரீதியாக காணப்படுகிறது. 7359 மீட்டர் உயரத்தை கொண்ட இந்த மலை இலங்கையின் இரண்டாவது உயரமான மலை என்ற பெயர் பெற்றுள்ளது. மஸ்கெலியா பஸ் தரிப்பிடத்திலிருந்து சுமார் 18.8 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மலை அமைந்துள்ளது. மலையை அடைவதற்கு 2 வழிகள் உள்ளன. ஹட்டன் மற்றும் மஸ்கெலியா வழியாக சீதா கங்குலா வழியாக கடந்து செல்லும் பாதையினூடாக 4 மைல் தூர பயணத்தில் சிவனொளி பாதமலையை அடையலாம். இரண்டாவது வழி மூலம் மலையை அடைவதற்கு 10 மைல் தூரம் செல்ல வேண்டும். எழில்மிகு sivanoli paathamalai. சிவனொளி பாதமலையின் யாத்திரைக்கான பருவகாலம் ஆரம்பிக்கும் காலப்பகுதியில் மலையகமெங்கும் வண்ணாத்து பூச்சிகள் அலை அலையாக பறந்து திரிகின்றன. இவை அனைத்தும் சிவனொளி பாதமலைக்கு சென்று இறைவனை தரிசிப்பதாக சர்வ மதத்தவர்களும் நம்புகின்றனர். சிங்களவர்கள் இந்திரனை சமந்தையோ என அழைப்பார்கள். இதனால் சிவனொளி பாதமலையை சூழ அமைந்துள்ள இடங்கள் அனைத்தும் சமன் அடவிய என்று இன்றும் பௌத்தர்களால் அழைக்கப்படுகின்றது. சிவனொளி பாதமலைக்கு செல்வதற்கு ரத்தினபுரி, ஹட்டன், நல்ல தண்ணி என இரு வழிகள் உள்ளன. எந்த வழியாக இருந்தாலும் மலையேற ஆரம்பிப்பதற்கு இரவு நேரமே உகந்தது.
சொட்டும் பனித்துளிகள் உடம்பில் பட்டு சில்லிடும் போது குளிர்காற்றில் மயிர்கள் சிலிர்க்க மலைச்சாரல் தூவானமாக சிந்திக் கொண்டிருக்கும் காலத்தில் மலை ஏறுவதுதான் சுவாரஸ்யம். இங்கு முதல் முறையாக தரிசனத்துக்கு செல்பவர்கள் கையில் வெள்ளை துணியால் நாணயம் ஒன்றை வைத்து காணிக்கை அணிந்து செல்ல வேண்டும் என்ற ஐதீகம் இன்றும் இருக்கிறது. மலை ஏற ஆரம்பித்து சிறிது தூரம் சென்றதும் ஒரு அருவியுடன் புத்தர் சிலைகள் இருக்கும் இடத்தை அடைய முடியும். அந்த இடத்தில் கையில் கட்டியுள்ள காணிக்கையை கழற்றி வைத்துவிட்டு அந்த அருவியில் முகம், கை, கால்களை கழுவி இறைவனை தரிசித்துவிட்டு செல்ல வேண்டும் என்பது பாரம்பரியமாக கைக்கொள்ளப்பட்டு வருகின்ற நடைமுறையாகும். இப்படி தரிசனத்தை முடித்துவிட்டு மலை உச்சியை நோக்கி படிகள் வழியே ஏறி செல்லும் பாதையின் இரு மருங்கிலும் விகாரைகள் கட்டப்பட்டுள்ளதுடன் அவசர தேவை கருதி வைத்திய முகாம்களும் முதலுதவி முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். மலை உச்சியை அடைவதற்கு முன்பு ஊசிமலை என்ற மலையை காண முடியும். அந்த இடத்தில் ஊசியில் நூல் கோர்த்து கொண்டு அந்த மலையின் ஆரம்ப இடத்தில் கட்டிவிட்டு நூலை கையில் எடுத்துக்கொண்டு மலையேற வேண்டும். கையில் உள்ள நூல் அறுந்து விடாமல் இறுதி அந்தம் வரை மலை வழியே கொண்டு சென்று விட்டால் மனதில் எண்ணிய காரியங்கள் நடக்கும் என்பது ஐதீகம். இரவு மலையேற ஆரம்பித்தால் அதிகாலை வேளையில் மலையுச்சியை சென்றடைந்து இறைவனின் பாதங்களை தரிசித்துவிட்டு சூரியன் உதிக்கும் உன்னதமான காட்சியை பார்த்து ரசிக்கலாம். சிங்களவர்களின் சம்பிரதாயத்துக்கு அமைய மத்தளம் அடித்து முரசு கொட்டி சூரிய பகவானுக்கு மரியாதை செலுத்துவார்கள். இயற்கை அன்னையின் பிறப்பிடமான மலைநாட்டின் அற்புதமான எழில் கொஞ்சும் காட்சியை காண்பதற்கு சிவனொளி பாதமலையே சிறந்த இடமாகும். இந்த மலையிலிருந்து கொழும்பு, பேருவளை மற்றும் கலங்கரை விளக்கங்களை காண்பதோடு சூரியோதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் கண்குளிர காண முடியும். sivanoli paathamalai பக்திக்கும் இயற்கை அழகுக்கும் மட்டுமே பிரசித்தி பெறவில்லை. மாறாக பல ஆறுகளின் நதி மூலமும் இந்த சிவனொளி பாதமலையில்தான் என்று கூறுவதில் தப்பில்லை. இலங்கையின் மிக நீளமான மகவலி கங்கை, களுகங்கை, களனி கங்கை உள்ளிட்ட பல ஆறுகள் ஊற்றெடுப்பது இந்த மலையிலிருந்துதான். இந்த சிவனொளி பாதமலையில் இருப்பது சிவனின் பாதச்சுவடுதான் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக மலை அடிவாரத்தில் 2013ஆம் ஆண்டு சிவஸ்ரீ சிவசங்கர குருக்களால் சிவ ஈஸ்வர தேவஸ்தானம் எனும் பெயரில் சிறிய ஆலயம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் மக்களின் ஆதரவோடும் அயல் கிராம மக்களின் உதவியோடும் சிறிது சிறிதாக பூஜை வழிபாடுகள், கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று தேவஸ்தானம் பெரும் விருட்சமாக வளர்ந்துள்ளது.